மாதா பிதா குரு தெய்வம், மாணவ மாணவிகள், ஆசிரிய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்களுடைய மாணக்கர் கல்வி அகாடமி யூடியூப் சேனல். இன்றைக்கி இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக ஒரு தகவல் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அந்த தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காத மாணக்கர் கல்வி அகாடமி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். துணை ஆட்சியர் DSP உள்ளிட்ட 8 உயர் பதவிகளுக்கான குரூப் 1 தேர்வு அறிவிப்பு இன்று வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட போகிறாங்க. முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா தொழிலாளர் உதவி ஆணையர் பணியும் சேர்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ போட்டித் தேர்வு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி தான் வந்து நடத்துகிறாங்க. இதில் இந்த குரூப் 1 தேர்வு பொறுத்த வரைக்கும் துணை ஆட்சியர், அதே மாதிரி DSP உள்ளிட்ட 8 உயர் பதவிகளுக்கான குரூப் 1 தேர்வு அறிவிப்பு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இது தொடர்பாக அவங்க வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் இதான் சொல்லியிருக்காங்க. குரூப் 1 TNPSC தேர்வு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 2025ஆம் ஆண்டுக்கான வருடாந்திர கால அட்டவணை குரூப் 1 தேர்வு அறிவிப்பு ஏப்ரல் 1ஆம் தேதி வெளியிடப்பட்டு முதல்நிலை தேர்வு வந்து ஜூன் 15ஆம் தேதி இன்றைக்கி வந்து வெளியிடுறாங்க. ஜூன் 15ஆம் தேதி வந்து தேர்வு நடத்தப்படும். அதன்படி குரூப் 1 தேர்வுக்கான அறிவிப்பு இன்று ஏப்ரல் 1 வெளியிடப்படுகிறது. இதற்கிடையே குரூப் 1 இதுவரை தனித்தேர்வாக நடந்த தொழிலாளர் நலத்துறை உதவி ஆணையர் தேர்வு குரூப் 1 தேர்வுடன் சேர்த்து நடத்தப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அரசுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. முன்பு தனித்தேர்வாக நடத்தப்பட்டு வந்த தொழிலாளர் உதவி ஆணையர் தேர்வு எழுத இடஒதுக்கீடு பிரிவினருக்கு வயது வரம்பு கட்டுப்பாடு கிடையாது. ஆனால் தற்போது குரூப் 1 தேர்வுடன் சேர்த்து நடத்தப்படுவதால் வயது வரம்பு கட்டுப்பாடு இந்த பதவிக்கு பொருந்தும். முன்பு தொழிலாளர் உதவி ஆணையர் தேர்வை தொழிலாளர்கள் மேலாண்மை பட்டம் பெற்றவர்கள் அல்லது தொழிலாளர் மேலாண்மையில் டிப்ளமோ பெற்றவர்கள் பட்டதாரிகள் மட்டுமே எழுத முடியும். ஆனால் புதிதாக வெளியிட்டுள்ள அரசாணையின்படி குரூப் 1இல் அடங்கிய பதவிகளுக்கான போன்று ஏதேனும் ஒரு பட்ட படிப்பு, ஒரு டிகிரி மட்டும் படிச்சிருந்தால் இதுக்கு எலிஜிபிள் தான். தொழிலாளர் உதவி ஆணையர் தேர்வு கடந்த 3 ஆண்டுகளாக நடத்தப்படவில்லை. 2023 TNPSC தேர்வு அட்டவணையில் இடம்பெற்ற இத்தேர்வு திட்டமிட்டபடி அந்த ஆண்டு நடத்தப்படவில்லை 2023. அதோடு அடுத்த வந்த 2024 தேர்வு அட்டவணையிலும் அத்தேர்வு அறிவிப்பு இடம்பெறவில்லை. தொழிலாளர் மேலாண்மையில் பட்டம் பெற்றவர்களுக்கு, டிப்ளமோ பெற்றவர்களுக்கு கடந்த 3 ஆண்டுகளாக தொழிலாளர் உதவி ஆணையர் தேர்வை எதிர்பார்த்துள்ளனர். எனவே அவருடைய நலனை கருத்தில் கொண்டு தொழிலாளர் மேலாண்மை பட்டம் அல்லது டிப்ளமோ பெற்றவர்களுக்கு குரூப் 1 தேர்வுக்கான வயது வரம்பில் தளர்வு அளிக்க வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு தடவையாவது வயது வரம்பு தளர்வு வழங்கப்பட வேண்டும் என்று தமிழக அரசுக்கு தேர்வர்கள் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்பு வந்து வெளியிடப்படுகிறது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும் மறக்காத மாணக்கர் கல்வி அகாடமி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ இதான் அப்டேட்டு. இது வரைக்கும் காணொலி பார்த்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காத மாணக்கர் கல்வி அகாடமி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.